Hi friends, welcome back my channel. இன்றைக்கி டே சிக்ஸு, நம்ம சிக்ஸ்டி டே சேலஞ்சில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபைவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சிக்ஸையும் கம்ப்ளீட் பண்ணணும். இன்றைக்கி வந்துட்டு காலையில் எந்திரிச்ச உடனே சுடு தண்ணி தான் எப்பயும் போல் ஒரு கப்பு சுடு தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுடு தண்ணியவே நல்லா காப்பி மாதிரி சூடாக குடிப்பேன். அதனால் எனக்கு இப்போ காப்பி குடிக்காதனால ஒன்றும் ஃபீலிங் இல்லை. ஆறு பாதாம் எடுத்துக்கிட்டேன். காலையில் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வாக்கிங் கிளம்பியாச்சு.
வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டெப் கவுண்டர் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும். அதை ஓப்பன் பண்ணி வச்சு நம்ம நடக்கிறப்போ நமக்கு வந்து எவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம நடக்கிறோம் அப்படின்றத வந்து அதுவே கால்குலேஷன் பண்ணி நமக்கு சொல்லுது. அப்புறம் எவ்வளோ கலோரிஸ் வந்து கம்மியாக இருக்குன்றதையும் சொல்லுது. நான் வந்து இன்றைக்கி ஒன் ஹவரில் வந்து நாலாயிரம் ஸ்டெப்ஸ் மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணுமா ஒன் டே ஃபுல்க்குள்ளே. நம்ம ஒன் டே ஃபுல்லாக எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணுறோன்னு தெரியலை. ஈவினிங் வந்து இதே மாதிரி ஒன் ஹவர் நான் வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்போ தான் நம்ம எவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறோம் அப்படின்றதை மொத்த டோட்டலாக நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். இன்றைக்கி வந்துட்டு அப்படியே அதை பார்த்துட்டே நான் பேசாமல் நடந்துகிட்டே இருந்தேன். ஒன் ஹவர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இது இல்லாமல் ஸ்கிப்பிங் பண்ணினேன். ஸ்கிப்பிங் வந்து கரெக்டாக ஒரு நூறு கவுண்டிங் பண்ணி முடிச்சுட்டேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சேமியா தான் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு என்ன செய்கிறேனோ அதவே நானும் சாப்பிட்டுக்குவேன். காலையில் வந்து கொஞ்சமாக சேமியா, ஏன்னா என்ன நமக்குன்னு தனியாக எதுவும் பண்ண முடியாது, அதனால தான். பதினோரு மணியை போல் கொஞ்சமாக பப்பாளி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து சேமியா சாப்பிட்டதுனால லஞ்சுக்கு வந்துட்டு சாப்பாடு எடுக்கலை, சப்பாத்தி தான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு சப்பாத்தி, கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு, தட்டாம்பயிறு குழம்பு, ஒரு ஆம்லேட்டு, நாலு வெள்ளரிக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதுதான் லஞ்சுக்கு நான் சாப்பிட்டேன். அதுக்கடுத்து நைட்டு வந்து ஏழு மணிக்கெல்லாம் நான் வந்துட்டு ரெண்டு ப்ரெட்டு கொஞ்சமாக காப்பி எடுத்துட்டேன். காப்பியில் வந்து ஜீனி இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கான டேவை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.